பொதுக்குழுவுல எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, நான்கு ஆண்டுகள் ஸ்டாலின் அவர்கள் ஒன்றுமே செய்யவில்லை. பேப்பர்லாம் படிப்பியா இல்லையா? அதுல சி வி சண்முகம்னு முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாரு. எப்படி பேசினாருன்னு அவர் மாதிரியே பேசி காட்டவா? இந்த கட்சியை எந்த கோப்பனாலும் அசைக்க முடியாதா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் புலி வேட்டைக்கு போய் கரப்பாம்பூச்சியை கூட பிடிக்க முடியாது, எலி வேட்டைக்கு போய் கரப்பாம்பூச்சியை கூட பிடிக்க முடியாது. பொதுக்குழுவுல எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, நான்கு ஆண்டுகள் ஸ்டாலின் அவர்கள் ஒன்றுமே செய்யவில்லை. பேப்பர்லாம் படிப்பியா இல்லையா? ஐயா படிப்பீங்களா இல்லையா? ஐயோ, நம்ம பாட்டுக்கு வந்துருச்சு. மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்களே, பேப்பர்லாம் வாசிப்பீங்களா இல்லையா? இந்த செய்தியெல்லாம் பாக்குறீங்களா டிவியில? தோழிங்கிற உழைக்கும் பெண்களுக்கான விடுதி, அன்பு சோலையின் முதியோர்களுக்கான திட்டம். அதே மாதிரி இன்னொரு ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் சொல்லிடுறேன், மக்களை தேடி மருத்துவம். அதுல பயனடைஞ்ச ஒரு அம்மா சொல்லுது, வலது பக்கம் பூரா அப்படியே கண்ணங்க கருப்பா இருக்காங்க அந்த அம்மா, வலது பக்கம் உடம்பு பூரா அப்படியே அசைவு இல்லாம ஆறு மாசமா படுத்திருந்தாங்க. அப்ப விசிட்டுக்கு வந்தவங்க என்னம்மா அப்படின்னா, எனக்கு பக்கவாதம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே மக்களை தேடி மருத்துவம் திட்டத்துல அந்த பெண் சேர்ந்து அந்த பெண்ணுக்கு முறையா சிகிச்சை கொடுத்து இன்னைக்கு அருமையா படியேறி வந்து இன்னைக்கு நான் உயிரோட இந்த நேரு ஸ்டேடியத்தில் இருக்கிறதுக்கு காரணம் ஐயா முதல்வர் ஐயாவோட அந்த மக்களை தேடி மருத்துவம் தான். அதுல இதுவரைக்கும் ரெண்டரை கோடி பேர் பெண்கள் இது பயனடைஞ்சிருக்காங்க. அதுல ஒன்றரை கோடி பேர் பெண்களாம். ஏன்னா பெண்களுக்கு தொற்று நோய் தொற்று தொற்று கூடிய நோய்னா கண்டுபிடிச்சிடலாம். மெட்ராஸ் ஐனா ஒருத்தனுக்கு வந்தோடனே தம்பி நல்லா இருக்கியான்னு அடுத்து நம்மளுக்கு வந்துடும். உடனே நல்லா இருக்கியாயா மெட்ராஸ் ஐயா அப்படின்னா அடுத்த நாள் இவன் கண்ணாடி போட்டு உட்காந்துருப்பேன், உன்னை பார்த்தேன் ஒட்டிக்கிச்சுறாங்க. கொரோனா ஒட்டுவார் ஒட்டி நோய், டிபி ஒட்டும். ஆனால் தொற்றா நோய் எதுன்னா பிரஷரு, சுகரு. வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு அம்மா மயக்கம் போடுது. நூறு நாள் வேலை திட்டத்துல அந்த அம்மாவை தூக்கிட்டு வர்றாங்க. லட்சுமி ஆப்பா ஆஸ்பத்திரியில போய் லட்சுமிக்கு அந்த துண்டை சுத்தி ஒரு துணியை சுத்தி டாக்டர் பிரஷர் பாக்குறாரு.
இது ஏன் இதுக்கு பம்ப் அடிக்கிறாரு, சைக்கிளுக்கு காத்தடிக்கிற மாதிரின்ட்டு. இல்லைம்மா, லட்சுமிக்கு ப்ரெஷர் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ப்ரெஷரு முந்நூற்றம்பது இருக்கு, இருந்துட்டு போகுதுப்பா, இன்னும் ஒரு நூறு வேணா சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கானு. காசாது, உன் உடம்புல இருக்க ரத்த அழுத்தம் முந்நூற்றம்பது, இன்னும் நூறு கூடனா செத்து போயிடுவ நீ. அப்படியா சாமி, இதெல்லாம் நம்மளுக்கு எங்க தெரியும். பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா சுகர் ஐநூறு போயிருக்கு. உனக்கு சர்க்கரை ஐநூறு இருக்கு. இல்லையே, சர்க்கரை வீட்டில் முந்நூறு கிராம் தானே இருந்துச்சு, போன வாரம் வாங்கினது ரேஷன்ல தீர்ந்துருச்சு, எல்லாம் காத்தில கூட. உன் வீட்டுல டின்னுல இருக்க சர்க்கரையா கேட்டேன், உன் உடம்புல இருக்க சர்க்கரை சுகர்னா என்னன்னு தெரியல, ப்ரெஷர்னா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு கண்டுபிடிச்சு ரெண்டரை கோடி பேர் இன்னைக்கு பயன்பெற்று ஐநா சபையினுடைய விருது தமிழ்நாடு அரசுக்கு கிடைச்சிருக்கு. மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? அதுல சி வி சண்முகம்னு முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாரு. எப்படி பேசினாருன்னு அவர் மாதிரியே பேசி காட்டவா? இந்த கட்சியை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாதா? எந்த கொம்பனாலும் அசைக்கிறேன்னு வேற கொம்பனே தேவையில்லை, உங்க ஆளுகளே போதும் அந்த கட்சியை நாசம் பண்றதுக்கு. அவங்களே சொல்றாங்க, இங்கே உள்ளே இருந்து ஓட்டி இருப்பவர்களை நாம் சரியாக கண்டுபிடிக்க வேண்டும். இது என்னைக்கு கண்டுபிடிச்சு தேர்தலில் போட்டியிட்டு எவன் எப்ப கிளம்பு போறான்னே கண்டுபிடிக்க முடியும். பக்கத்துல இருக்கவன் இன்னொருத்தனை சந்தேகப்படுறேன், இவன் கிளம்புறான்னு பேப்பர்ல போட்டிருந்தாங்க அப்படின்னு ஐயா தங்கமணியை ஒருத்தர் பாக்குறாரு, தங்கமணி வீரமணியை பாக்குறாரு, இவர் புறப்படுறாருன்னு முந்தா நாள் பேப்பர்ல போட்டிருந்தாங்க. கடைசிக்கு எல்லாம் கிளம்பிடுவாங்க போல இருக்கு, எடப்பாடி மட்டும் தலையில தண்டை துண்டை போட்டு தனியா உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். ஒரு கட்சி பொதுக்குழுவில் மற்ற எதிர்கட்சிகளை பற்றி பேசாமல் துரோகிகள் நம்மை துரோகம் செய்கிறார்கள் துரோகம் செய்கிறார்கள்னு அவங்க கத்தம் போட்டு பேசுறாங்க. மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அம்மா வளர்மதி அம்மா அவங்க என்ன பேசுறாங்க தெரியுமா? பொதுச் செயலாளர் புலிவேட்டைக்கு புறப்பட்டு விட்டார். புலி வேட்டைக்கு புறப்பட்டுருக்காங்க. ஏற்கனவே பத்து புலி வேட்டைக்கு போய் எலியை கூட பிடிக்க முடியாம வெறும் கரப்பாம்பூச்சியை மட்டும் பிடிச்சி அல்லையில வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. புலி வேட்டைக்கு அவரு அதை கேட்டுட்டு புலி வேட்டைன்னு வளர்மதி அம்மா சொல்லுது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்குன்னே ஒரு கதை வச்சிருக்கேன். ஒரு எலி நெல்லு பானை, அந்த பானைக்குள்ள தவி உள்ள போகணும்னு மூடி முயற்சி பண்ணுது, போக முடியல. டக்குன்னு ஒரு ஓட்டை விழுந்துச்சு அந்த பானையில, சின்ன ஓட்டை உள்ளுக்க போயிடுச்சு. எலி போய் நெல்லை பூரா சாப்பிட்டு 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 வகுறு புசுன்னு ஊதிருச்சு. நல்லா சாப்பிட்டோம்டா கிளம்பலான்னு திரும்ப ஓட்டை வழியா வெளியே வருது, போக முடியல.
ஓட்டை எப்படி பெருசாக்க எலிக்கு என்ன தெரியும், சுத்தியலை வச்சிருக்க இப்படியே பார்க்குது, அங்கேயே செத்து போச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் புலி வேட்டைக்கு போய் கரப்பாம்பூச்சியை கூட பிடிக்க முடியாது, எலி வேட்டைக்கு போய் கரப்பாம்பூச்சியை கூட பிடிக்க முடியாது. மிகச்சிறந்த கொள்கை பிடிப்புள்ள கூட்டணியோடு இந்த நாட்டின் தேர்தலை சந்திக்க போய் இருநூத்தி பத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறப் போவது நம் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் தான். அவர்களுக்கு இடையில் நெருப்போடு போர் தொடுக்க வந்த வெட்டில் பூச்சிகள் காணாமல் போய்விடுவார்கள். கனவு கண்டு பாத்திரங்களை அடுக்கி கொண்டிருந்த மண்பானை வியாபாரி கனவு கண்டு தனது பானைகளையே எட்டி உதைத்து பானைகளை உடைத்து முதலமைச்சர் கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய கனவை சிதைக்க போகின்ற மிகப்பெரிய சக்தி வாய்ந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் பவள விழா கண்ட அறிவு திருவிழா நடத்தும் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்து அன்று சென்னை கோட்டையிலே மீண்டும் கொடியேற்ற போவது நம் தலைவர் மு க ஸ்டாலின் தான் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.